பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போவோம் அதனால எவ்வளவு வேகமா போக முடியுமோ போயிடலாம் அன்பு சகோதரி சுகன்யா செல்வம் சகோதரி சுமதி சகோதரி சரஸ்வதி நாளடியார் அழகான பேருங்க ஏன்னா தமிழ் பிஹெச்டி சுசிலா அவர்கள் சகோதரி பூங்கொடி அவர்கள் மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய சகோதரி உமா அவர்கள் அன்னலட்சுமி அவர்கள் சாந்தி ஜோசப் அவர்கள் மேகலா அவர்கள் ஆலிஸ் அவர்கள் திலகா அவர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் பெருமையோடு உங்களுக்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இவ்வளவு வெயில்லையும் வெளியே போனா உங்களுக்கு ஹீட் வரும் அப்படின்னா அப்படின்னு அரசாங்கமே பயந்துட்டு இருக்கு வெயில் போனா ஜன்னி மாதிரி வெப்பத்துல இது அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு ஜன்னி வந்தாலும் பரவாயில்ல சிலருக்கு ஜன்னி வர வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு அப்படின்றதுக்காக இங்க வந்து ஒரு சகோதரிகளுடைய பெரும்படை உட்கார்ந்து இருக்கு அதுல தமிழ்நாட்டில் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க ஒருத்தர் சிக்கனாரு காங்கிரஸ் கிட்ட பக்கத்துல கர்நாடக மாநிலத்துல முன்னூறு பெண்களை பாலியல் வல்லுறவு செஞ்சு மூவாயிரம் வீடியோ எடுத்து கருத்து போச்சு கருத்து சோதனமே இல்லை யாரே வானவியக்கா கருத்து சோதந்திரம் பற்றி காவிகள் பேசலாமா கருத்து சோதனத்தை பற்றி காவிகள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு நான் இந்த நாட்டுல போராடுகிற அத்தனை முறை முடிச்சே உள்ள கழிச்சே பிஜேபி அங்க கருத்து சோதனம் இல்லையா பத்திரிக்கையாளர்களை ஒடுக்கி மூணு வருஷமா ஜெயில்ல போட்டு வச்சிருக்கேன் அதுக்கு பேர் என்ன

ஒரு நாட்டை விடாம இந்த களத்தில் பேசினா அதுக்கு பேரு கருத்துரிமை நேர்மையாக மக்களுக்காக பேசினா அதுக்கு பேரு கருத்துரிமை நீ வீட்ல திண்ணையில உட்காந்துகிட்டு போரளி பேசிக்கிட்டு இருக்க உன் போரளிக்கு கருத்துரிமை பேர் வைக்க சொன்னீங்கன்னா அதுக்கு வேற நம்ம அக்கா தமிழிசை அக்கா நம்ம அக்கா வானதியக்காவுக்கு அது கருத்துரிமையா இருக்கும் ஆனால் நமக்கு அதை போல ஒரு கேடு கட்டத்தரம் உலகத்துல இல்லை என்று சொல்லணும் வெளிய வந்து போராடணும் அவங்களுக்கு எதிராக நிக்கணும் அதுல எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாராம் எடப்பாடியாரு

இருக்கின்ற சில்லறைகளை நேர்மையானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இத பார்க்கிற ஆயிரக்கணக்கான மக்களோடு நான் கேள்வி முன்வைக்கிறேன் சவுக்கு சங்கர் ஒரு புலனாய்வாளர் சவுக்கு சங்கர் ஒரு அரசியல் அரசியல் அறிஞர் சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளர் இந்த கேடு கட்ட தளத்தை செய்யக்கூடியவருக்கு இத்தனை அடைவொழி நான் மக்களுக்காக பேசுறேன் சவுக்கு சங்கருக்கு சீடே கிடையாது ஆனா அவ்வளவு பெரிய ஆளே கிடையாது

எவ்வளவு பெரிய கொடூரம் எவ்வளவு பெரிய கேவலமா நான் எவ்வளவு பெரிய தரி இருந்தா பெண்களை கேவலமா நான் கூட இது எப்படி

நீ எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நேரா நின்னு ஜெயிக்கிறவனால நான் கேட்கறேன் நீ நீயா சீரை கிரியேட் பண்ணிக்கிற நீயா கிளப்பி விட்டுக்கிற என்ன ரொம்ப ஒண்ணு புரிஞ்சு கொடுங்க காவல்துறையோடு நான் நூறு சதவீதம் மல்லு கட்டினாளு இனியும் மல்லு கட்டுவேன் ஆனா இங்க இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க மக வயசு இங்க இருக்கு என்கிட்ட படிச்ச நூத்து கணக்கான பொம்பளை பிள்ளைங்க கல்லூரியில என்னுடைய மாணவிகள் காவல்துறையில இருக்கிறாங்க

ஓடி கைரேரி எல்லாத்தையும் ஜெயிச்சே அஞ்சு ரூபா கொடுக்காம ஒரு பிள்ளை யூனிஃபார்ம் மாட்டுதுனா அது எவ்வளவு பெரிய கடுமையான விஷயம் தெரியுமா சவுக்கு சங்க போன்ற அரை வேக்காட்டு சில்லறைகளுக்கு இது புரியுமா நான் கேக்குறேன் அந்த பிள்ளை ஓடி வந்து இந்த வேலையை வாங்கின பிறகு ஊர்ல பத்து பொம்பளைய சொல்லும் அக்கா மாதிரி படிச்சு வேலைக்கு போகணும் சொல்லுமா இல்லையா அக்கா மாதிரி படிச்சு பெருசாகணும் சொல்லுமா இல்லையா அப்படி நம்ம பிள்ளைங்க போகும்போது இந்த சவுக்கு சங்கம் என்ன சொல்றாப்புல போலீஸ் எஸ்ஐஏ இன்ஸ்பெக்டர் மாக்கல் இந்த பொம்பள புள்ளைங்க எல்லாம் யாரோ உயர் அதிகாரியுடைய பேரை பச்ச குத்திட்டு அழுகுது லவ் பண்ணிட்டு அழுகுதுலாம் அது திருநங்கை ஊர்ல மார்பில் பச்ச குத்திட்டு போகுது இவ்ளோ கேடு கட்டத்தனோ எவ்வளவு அசிங்கமான வேளை சவுக்கு சங்கம் பார்த்து நான் கேக்குறேன் இந்த நாட்டில உழைக்கிற பெண்கள் அத்தனை பேரையும் நீ கேவல

பட்டினி உழைக்கிற பெண்களினுடைய மரியாதை தெரியல அதெல்லாம் இந்த பொம்பளை பிள்ளைல கேலி பண்றாரு இந்த பொம்பளை புறா ஒரு மாதிரி தான் ஆம்பளை அட்ஜஸ்ட் பண்ணி மேல போய் இந்த புள்ளங்க சம்பாரிக்காதன்னு சொன்னா நாளைக்கு நம்ம பைய தூக்கிட்டு வெளிய வரும்போது இந்த ஊர் நம்மள எப்படி பாக்கும் அப்ப சவுக்கு சங்கர் வேணும் என்று உழைக்கிற பெண்களுக்கு எதிராக கேவலமான ஒரு பார்வை இந்த சமூகத்துல கட்டமைக்க பார்க்கலாம் ஒரு லட்சம் பேர் நம்ப மாட்டான் ஒரு பத்து பேர் நம்மனா பத்து குடும்ப நாசமா போகல ஆமாவா இல்லையா பத்து குடும்ப நாசமா போயிரும் அந்த பத்து குடும்பத்து பெண்களும் வேலைக்கு போக முடியாது அடுத்து படிக்க மாட்டான் திரும்ப கூண்டுக்குள்ள இதைத்தான் நாம் பேசுகிறோம் இந்த

பொது சமூக வெளியில சமூக சூழல்ல இங்க இருக்கிற பொது சமூக செயல்பாடுகள்ல யாருமே ஆண்கள் பெண்களை குறித்து பேசுவதற்கு அச்சப்பட வேண்டும் அந்த அச்சத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாம் களம் கோர்த்து களத்திலே நிற்க வேண்டும் தொடர்களை இது சங்கர் சவுக்கு சங்கர் போன்ற சில்லறைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இல்ல அவ்வளவு சீனு சவுக்கு சங்கர் கிடையாது இனி ஒருவரும் i'm